ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்காகவே ஆசீர்வதித்து அனுப்பிய இந்த குங்குமத்தை தொட்டதின் மூலமாக உன் மனசுல இருந்த பயம் விலகி போய் உனக்குள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகி நீ செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. நீ போகும் பாதையில நெருப்பு இருந்தாலும் கல்லும் முள்ளும் காலை குத்தினாலும் அதை தாண்டி உனக்கான நல்ல பாதையை வெற்றி பாதையாக இந்த வராகி அம்மா உருவாக்கி தர்றதுக்காக தான் இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ தாழ்ந்து போய்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கலாம். ஆனா ஒருபோதும் இப்படியே நீ தாழ்ந்து வாழும்படியும் கஷ்டப்படும்படியும் இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். எப்போதும் உன் திறமையை நீ வீணாக்க வேண்டாம். உனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் எல்லையற்றது என்பதை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. எதுக்காகவும் கண்ணீர் வடிக்காம கவலைப்படாம தைரியமாக இரு. இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவதற்கு இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்தே உன்னை கை கொடுத்து காப்பாத்தி தூக்கி நிறுத்த போறேன். உன் முயற்சிகளை நம்பிக்கையோடு நீ தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பா நான் உனக்கு துணையா பக்கபலமா இருப்பேன். உன் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு என் அருளால உனக்கான நல்லதை நான் தரப்போறேன். உனக்கு துணையாக உன் பின்னால நான் இருக்கும்போது உன்னுடைய இந்த போராட்ட வாழ்க்கையை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். முடியாதுன்னு நினைச்ச நீ விஷயத்த உனக்காக நான் முடிச்சு கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே. எவ்வளவு காலமும் நேரமும் தாமதமானாலும் என் அருள் எந்த வகையிலும் உனக்கு தாமதத்தை தராது. சரியான நேரத்துல இந்த வராகி அம்மா நிச்சயமா வெற்றியை கொடுப்பேன். இப்போது நீ மனசுடைஞ்சு சோர்ந்து போயிருக்கிற அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான தைரியத்தை மீட்டு தரப்போறேன். நீ போகும் பாதை கடினமாக இருந்தாலும் உன் வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் கூட மன உறுதியோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். நீ யாரிடமும் போய் உதவி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. உனக்கு உதவி செய்யவும் உனக்கான வரத்தை கொடுப்பதற்குமாக தானே இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். இப்போதே உனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கான நல்லதை செய்ய போறேன். இப்போது உன் மனசுல எரிஞ்சுக்கிட்டு இருக்க தீப்பொறிதான் நாளைக்கு நீ வெற்றி பெறுவதற்கு காரணமாக, ஆதாரமாக, மையப்புள்ளியாக, மூல காரணமாக இருக்க போகுது. எப்போதும் மனசுல இருக்கக்கூடிய அந்த தீப்பொறியை மட்டும் அணைய விட்டுறாத.
நம்பிக்கையோடும் உறுதியோடும் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் மனசுக்கேற்ற உன்னுடைய குணத்துக்கேற்ற நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் பலத்தை முதல்ல கண்டுபிடிச்சிட்டினா இந்த வெளி உலகம் எந்த வகையிலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உள்ளத்தின் பலமாக உனக்கு துணையாக இந்த வராகி தாய் நான் இருந்து உன் சவால்களை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்வேன் என் செல்லமே. இருளாக இருக்கும் உன் பாதையில நம்பிக்கையின் தீயை நான் உனக்காக ஏற்றி வச்சிருக்கேன். உன்னை விட பெரிதாக தோல்வி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெறதான் போற. எப்போதும் எதுக்காகவும் கலங்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. உன் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாதது போலவும் நீ மெதுவா மெதுவா முன்னாடி போற மாதிரியும் தோணினாலும் கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய முன்னேற்றம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் உனக்கு இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுக்க தான் போறேன். கஷ்டம்னு வரும்போது கவலைப்படாம நம்பிக்கையோடு அதை சமாளிச்சினா நான் உனக்கு துணையா இருந்து எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வருவேன். எந்த சூழலிலும் பயம் உன் மனசை கட்டுப்படுத்த விடாதே. அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். இந்த உலகத்துல நீ ஒதுங்கி போகணுன்ற அவசியம் இல்லை. உன்னை உயர்த்துவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. இரவு பொழுது இருளான பொழுது வந்துருச்சுன்றதுக்காக சூரியன் அதன் ஒளியை ஒன்றும் குறைச்சிக்கிறது இல்லை. நட்சத்திரமும் நிலவும் தான் அதன் ஒளியை விட அதிகமாக ஒளி வீசுது. அதே போல நீயும் சூரியனாக இரு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் ஒளியை குறைத்து கொள்ளாமல் நம்பிக்கையோடு நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் நட்சத்திரங்களா நிலவாக வந்து உனக்கு எப்படியாவது ஒளியை கொடுத்துரும். எப்போதும் நீ இருளான வாழ்க்கையை வாழ நான் விடமாட்டேன். என் திட்டப்படிதான் இப்போதைக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது நடக்கும், நடந்தே தீரும் என சொல்வதற்காக தான் இந்த குங்குமத்தோட இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ மனசுடைஞ்சு எதை யோசிச்சு கவலைப்படுறியோ அதை உனக்கு நல்ல முறையில நடத்தி கொடுக்கிறேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்ய போகிறேன். எல்லா வலிமையும் பெற்ற என் செல்ல பிள்ளையான உனக்கு தைரியத்தையும் துணையையும் நான் இருக்கும் தருந்த தரும்போது, நானாக எல்லாவற்றுமாக இருந்து உனக்கு நல்லது செய்ய தயாராக இருக்கும்போது நீ எதற்காகவும் சோர்ந்து போகாதே. உன் கனவுகளை நீ கெட்டியாக பிடிச்சுக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் கனவை நனவாக்கி கொடுப்பேன் என் செல்லமே.
சின்ன சின்ன வெற்றிகளை பார்த்து போதும்னு நினைச்சிட வேணாம். நான் உனக்காக மிகப்பெரிய வெற்றிகளை தயார் பண்ணி வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ மனம் மகிழும்படியான மங்களகரமான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க தான் போறேன். எதுக்காகவும் கண்ணீர் வடிக்காம கவலைப்படாம நான் உனக்கு வெற்றியை தருவேன்னு நம்பு. நீ ஒன்றும் தனியாக இல்லை என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன் கூடவே உனக்கு துணையாக தான் இருக்கேன். முயற்சி செய்பவர்களுக்கு நான் நிச்சயம் உதவி செய்வேன். போராடுபவர்களுக்கு நான் நிச்சயம் வெற்றியை தருவேன். நீ கஷ்டப்பட்டு போராடி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி உன் வாழ்க்கையில தோல்வி வரும்படி விட்டுடுவேன்? இதோ உனக்கான வெற்றிகளை மிக பெரிய அளவில் தருவதற்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் இலக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை நீ அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்லமே. இந்த நாள் இதுவரைக்கும் நீ வாழ்ந்த நாள்னு இதுவரைக்கும் என்னென்னத்தையும் உன் வாழ்க்கையில நீ அனுபவமாக பெற்றிருக்கலாம். ஆனா இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்து உன் எதிர்காலங்கிறது ஏற்ற மிகுந்த காலமாக மாறத்தான் போகுது. உனக்கு எதிரியாக இருக்கும் பயத்தை தூக்கி போடு. உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்றேன். துணிவும் தைரியமும் உன் வாழ்க்கையில வெற்றிக்கு வழிவகுக்கும். நீ எப்போதும் நிம்மதியாக நிமிர்ந்து நில்லு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சு நீ உறுதியோட வெற்றி பெறும்படி செய்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும் நாளாக இருக்கும் என் செல்லமே. உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கும் செஞ்ச முயற்சிக்கும் சேர்த்து தான் இப்போது உன்னை ஆசீர்வதிச்சு குங்குமத்தை அனுப்பி வச்சிருக்கேன். கஷ்டப்பட்டு போராடிய உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருந்து இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்க செய்வேன். வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காத போது, தோத்து போகும்போது அதை பார்த்து கோபப்பட வேணாம். எல்லா விஷயங்களிலும் எல்லாருக்கும் எப்போதுமே வெற்றி கிடைச்சிடாது தானே. என்னை நம்பும் உன்னை கண்டிப்பா நான் எல்லா வகையிலும் வெற்றியுடைய ஆளாக மாத்துறேன். உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல மாறக்கூடிய நாள் வந்துருச்சு. நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக தான் இந்த வராகி அம்மா உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க வந்திருக்கேன். உன் மன ஒளி எல்லா இருளையும் தாண்டி ஜெயிக்கும். இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். எப்போதும் நம்பிக்கை என்பது உன்னுடைய ஆயுதமாக இருக்கட்டும். அந்த நம்பிக்கையை நீ ஒருபோதும் கீழே வைக்காத.
உன் முயற்சி எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் கண்டிப்பா நான் அதற்கு மகத்தான முடிவை தருவேன். எல்லா தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாக நான் இருந்து என் அருளை அள்ளி தரப்போறேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்து நான் உன்னை தூக்கி பிடிப்பேன். மனபலத்தோட உறுதியோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இனிமே நீ பின்னோக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகமே உன்னை பின் தள்ளினாலும் என் ஆசீர்வாதம் உன்னை முன்னோக்கி தள்ளும் என் செல்லமே. நீ முயற்சி செய்த எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன்னால முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை கூட என் அருளால் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கை கதையை எழுதும் இந்த வராகி அம்மா எப்பொழுதும் நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல வழிகளை மட்டும்தான் காட்டுவேன். இனி எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்யாத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். முதல்ல உன் பலம் என்னங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ நினைச்சதை விட நீ மிகவும் புத்திசாலி, பலசாலி. உண்மையிலேயே நீ அதிர்ஷ்டசாலியும் கூடத்தான் என் செல்லமே. நீ என்னவோ உன்னை தப்பா நினச்சிக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கையில நல்லது நடக்க மாட்டேங்குது, உனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு. ஆனா நீ எதிர்பார்க்கறத விட இனி வரக்கூடிய காலங்கள்ல உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சில வெற்றிகள் அமைதியாக வரும், சில வெற்றிகள் மிகப்பெரிய அளவுல வெடிச்சுக்கிட்டு வரும். நீ அமைதியாகவே இருந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்காக பிறந்த பிள்ளை. கண்டிப்பா உனக்கு விதிக்கப்பட்ட எல்லாமே நல்ல முறையில உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. வராகி அம்மான்னு ஒரே ஒரு முறை நீ என்னை ஆசையாக கூப்பிட்டாலும் உடனே நான் உனக்காக ஓடி வந்து உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருவேன். இப்போது நீ சந்திக்கும் சிக்கல்களும் சிரமங்களும் எந்த வகையிலும் உன்னை உடைக்க முடியாது. என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உனக்காகவே என் அருளால வெற்றியை கொடுக்க போறேன். இருட்டுக்கு பிறகு ஒளி வருவது போல துன்பத்துக்கு பிறகு உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நீ அனுபவிச்ச கஷ்டங்களையும் தோல்விகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை மன வலிமையுள்ள ஆளாக மாத்தி காட்டுறேன் என் செல்லமே. இனிமே நீ பெறப்போற வெற்றியையும் உனக்கு நல்லது நடப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த குங்குமத்தை தொட்ட உனக்கு நானே வழிகாட்டி உன் வாழ்க்கைக்கான நல்ல பலன்களையும் தரப்போறேன். நீ தைரியமாக இருந்தினா உனக்கு பின்னால நான் இருந்து உன்னை முன்னுக்கு தள்ளி முன்னேற வச்சு உன் வாழ்க்கையை வெளிச்சமுடையதாக ஆக்கி காட்டுவேன். எப்போதும் உன் மனசை நீ உறுதியா தைரியமா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை தானாகவே மாறிடும். நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு ஒருபோதும் தோல்வி வராது என் செல்லமே. கண்டிப்பா நீ எதிர்பார்க்கிற வெற்றியை என் ஆசீர்வாதத்தோட உன் கைகளை ஒப்படைப்பேன். இப்போது சோர்ந்து போயிருக்கும் உனக்கு எல்லா வகையிலும் சக்தி கிடைக்கும்படி செய்ய போறேன். இன்னும் இன்னும் நீ முன்னேறி வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன். உன் வருங்காலத்தை மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும் என் செல்லமே.
நீ தள்ளாடி தடுமாறி கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் உன்னை தூக்கி நிறுத்துவதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். உன் போராட்டத்துக்கெல்லாம் துணையாக நான் இருந்து உனக்கு பாதுகாப்பு கவசமாக மாறி நீயே வெற்றி பெறும்படியும் உனக்கே நல்லது நடக்கும்படியும் செய்ய போறேன். நீ பயப்படும் போது, உன் குரலில் நடுக்கம் இருக்கும்போது, செயல்களில் தடுமாற்றம் இருக்கும்போது நான் வந்து அதை உனக்கு தூக்கி பிடிச்சி வெற்றியுடையதாக மாற்றி காட்டுவேன். நீ முடியும்னு நினச்சா இந்த உலகத்தையே கூட உன்னால் தலைகீழாக திருப்பி போட முடியுமென் செல்லமே. அதனால தோத்து போயிட்டோம் நினைக்காம வருத்தப்படாம வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க தயாராகு. இப்போது நீ வாழும் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் வெற்றி உடையதாக மாறும். நீ நினைச்சதை விட நான் உனக்கு சிறப்பான உயர்வை கொடுக்க போறேன். எல்லா குறைகளையும் நிறைகளாக மாற்றிக்கொள்ளும் பலத்தை நான் உனக்கு தருவேன் என் செல்லமே. எப்போதும் என்னால் எல்லாமே முடியுன்ற நம்பிக்கையோட நீ முன்னேற தயாராகு. உனக்கு வழிகாட்டியாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரேன். இப்போது உன் வாழ்க்கை என்பது நான் உனக்கு கொடுத்த பரிசு. இந்த பரிசை நீ எப்படி பயன்படுத்துறங்கிறத பார்ப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உன் பக்கத்திலே நின்றுகிட்டு இருக்கேன். நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை சரியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கை பயணத்தில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான உயர்வை நான் தருவேன் என் செல்லமே. இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கப் போகுது.